வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி. அக்டோபர் ரெண்டுங்கிறது Mahatma Gandhi பிறந்தநாள். இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு காந்திங்கிறவர் வந்து ஒரு தாத்தா, வந்து ரூபா நோட்டில் பார்க்குற ஒரு தாத்தா. இப்போ இருக்கிறவங்க வந்து அவரை ரூபா நோட்லேருந்து கூட எடுத்துட்டாங்க. வெறும் அவங்க கண்ணாடியை மட்டும் வச்சு அவரோட மூஞ்சியை கூட எடுத்துட்டாங்க. ஏன்னா அவரை சுட்ட கொன்னவங்களை பெரிய ஆளுன்னு நினைக்கிறவங்க. தமிழ்நாட்டிலே மெட்ராஸ்லேயே அவங்கள சுட்டவரை ரைட்டுன்னு நினச்சவங்கெல்லாம் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு கலிகாலத்தில் நம்ம இருக்கும்போது,
அதை பற்றி இன்னும் தெரியும்னா மக்கள் பேச்சில் பாருங்கள்.
அது மாதிரி ஒரு கலிகாலத்தில் இருக்கும்போது யார் காந்தி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். காந்திக்கு முன்னாடி காந்திக்கு பின்னாடி அப்படிங்கிறத நீங்கள் எழுதிடலாம். காந்திக்கு முன்னாடி ஒரு இந்தியா வந்து ஃப்ரீடம் ஃபைட் பண்ணுறதுங்கிறதே கிடையாது. ஒரு எலைட் குரூப் ஆஃப் பீப்புள் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்து காங்கிரஸ் வந்து அங்கங்கே கான்ஸ்டியூஷனல் ரிஃபார்ம்ஸ் கேட்டுட்டு இருந்தது. காந்தி is the first கோக்லேங்கிற ஒரு அட்வைஸில் சவுத் ஆஃப்ரிக்காலேன்னு வந்தப்புறம் தேர்ட் கிளாஸ் ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டில் இந்தியா ஃபுல்லாக சுற்றினார். மதுரைக்கு வந்தபோது ஒரு வீவருக்கு துணியே இல்லாதவன் மற்றவனுக்கு துணி த நெய்யறதை பார்த்து அன்னிலேருந்து வெறும் துண்டை மட்டும் போட்டினா போதும்னு மேலாடையை தூக்கி போட்டவர் தான் காந்தி. நிறைய சிம்பிளிசம் இருக்குது, நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. பட் காந்தியோட கிரேட்னஸ் என்னென்னா ரிலீஜியஸ் ஃபீவரையும் பொலிட்டிக்கல் பாலிட்டிக்ஸையும் கம்பைன் பண்ணவர். அப்போது நீங்கள்லாம் வந்து இப்போ நீங்கள் ரிலிஜன் பண்ணால் கரெக்டு, நாங்கள் ரிலிஜன் பண்ணால் தப்புன்னு பல பேர் பேசுவீங்க. ஸோ ஏன்னா நாங்கள்லாம் காந்தியோட ஃபாலோவர்ஸ். ஸோ எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரிலிஜனை யூஸ் பண்ணால் கரெக்டு, நாங்கள் ரிலிஜனை யூஸ் பண்ணால் தப்புன்னு என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத இன்றைக்கி புரிய வைக்கிறேன். First Gandhi abhorred violence. Gandhi வந்து வைலன்ஸ்க்கு கம்ப்ளீட்லி அகேன்ஸ்ட். அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மேஜர் ஹர்த்தால் இந்தியாவில் கூப்பிடும்போது பீகாரில் சூரி சூராங்கிற ஊரில் போலீஸ் ஸ்டேஷனை மக்கள் கொளுத்திட்டாங்க. உடனே அதுக்கு அவர் தார்மீக பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்டையர் இதையே நிறுத்திட்டார்.
இதையே அஜிடேஷனே கால் ஆஃப் பண்ணிட்டார். அவரோட ஐடியா என்னென்னா, எங்கே வைலன்ஸ் இருந்தாலும் ச சத்தியாகிரகம்பர் மூமெண்ட்டை வைலன்ஸுன்னு எங்கேயாவது வந்ததுன்னா அங்கே அப்படியே நிறுத்திடுவார். At no stage in his life அவர் வைலன்ஸை என்கரேஜ் பண்ணார்னு சொல்லவே முடியாது. ஈவன் his worst டிட்ராக்டர்ஸாக சொல்ல முடியாது. ரெண்டாவது, கல்கட்டா பற்றி எரிஞ்சிட்டு இருந்தபோது பிரிட்டிஷ் ஆர்மிட்டையும் கிடையாது, இந்தியன் டீம் போலீஸ் ஆர்மி கிடையாது. கல்கட்டாவில் நோக்கோலிங்கிற இடத்துல பட்னியாக இருபத்தஞ்சு நாள் இருந்து தான் இந்து முஸ்லீம் ஃபைட்டை நிறுத்தினார். இருபத்தஞ்சு நாள் பட்னியாக இருந்தார். அது காந்திங்கிற படத்தில் கடைசியில் சீன் வரும், அதை நீங்கள் பாருங்கள். காந்தியை சுட்டு கொன்னதுனால தான் ஒரு நியர்லி ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸுக்கு ஹிந்து மூமெண்ட்டு இந்தியாவில் ரொம்ப வயலண்ட்டாக இல்லாமல் இருந்தது. பட் அந்த காலமும் கடந்து போய் பல பேர் பண்ண தப்புனால இன்றைக்கி அது ரூலிங் பார்ட்டி லெவலில் அது வந்துருச்சு. மசூதியை இடிக்கிறது, புதுசு புதுசாக ஒரு மசூதியை இடிக்கிறதுக்கு ரூட்டு கண்டுபிடிக்கிறது. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மசூதி இருந்தது, மசூதியை கோவிலில் இடித்தாங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி யார் என்ன பண்ணாங்கன்னு டாக்குமெண்டட் ஹிஸ்ட்ரியே கிடையாது. அதனால் இந்த விஷயத்தை வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் எந்த ரிலீஜியஸ் ஸ்ட்ரக்சர் அங்கே இருந்ததோ அந்த ரிலீஜியஸ் ஸ்ட்ரக்சர் தான் கண்டி அங்கே கண்டினியூ ஆகணும். ஸோ இதுதான் ப்ரைமரி டிஃப்ரென்ஸ். ரெண்டாவது, காந்தி வந்து ஒரு எல்லாவோட எல்லா ப்ரேயர் மீட்டிங்கில் கடைசியில் ஒரு பாட்டு பாடுவார், வைஷ்ணவ ஜனத்தோ அப்படின்னு. அந்த நர்சங் மேத்தா அப்படிங்கிறவர் எழுதின பாட்டு அது.
ஃபிஃப்டீன் சென்ச்சுரியில்.
ஃபிஃப்டீன் செஞ்சுரியில் எழுதினார், ஐநூறு வருஷம் காந்திக்கு முன்னாடி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாட்டு அது. அந்த பாட்டு வைஷ்ணவ ஜனத்தோ அப்படின்னு. இந்தியனாக இருந்து நீங்கள் ஒரு என் வயசில் இருந்திருந்தீங்கன்னா அந்த ரகுபதி ராகவ ராஜா ராமு வைஷ்ணவ ஜனத்தோ கேட்காம நீங்கள் இருக்க முடியாது. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு மில்லேனியல் கிட்ஸ் இந்த பாட்டை கேட்டிருக்க மாட்டீங்க. இதுக்கப்புறம் தேடி போய் அந்த பாட்டை கேட்டு பாருங்கள். லதா மங்கேஷ்கர் பல பேர் பாடியிருக்காங்க. இந்த வைஷ்ணவ ஜனத்தோங்கிறது என்னன்னா, வைஷ்ணவன் யார் அப்படிங்கிறது தான் பாட்டு. உங்களுக்கு தெரியும், ஹிந்துயிசம்லேயே ரெண்டு ஸ்கூல் இருக்குது. ஒன்று சைவம், ஒன்று வைஷ்ணவம். காந்தி வந்த ஸ்கூல் வைஷ்ணவம். Who is a real Vaishnavan அப்படிங்கிறது. அப்போ யார் ராமரோட டிவோட்டி? ராமர் வந்து வைஷ்ணவங்களுக்கு ஒரு பெரிய காடு. அதனால் ராமரோட ரியல் டிவோட்டி யார் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டு.
இந்த பாட்டில் என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டே ஆரம்பிக்கிறச்ச ஒரு ஒரு வாட்டி திரும்பி திரும்பி ஸ்டான்ஸால யார் வைஷ்ணவன் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பார் அவர்.
திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுவார்.
யார் வைஷ்ணவன், நிஜமான வைஷ்ணவன் யார் அப்படின்னு கேட்பார். ஒரு பாட்டு கேட்டப்புறம் ஸோ ஃபஸ்ட்டு அந்த ரெண்டாவது லைனும் திரும்பி திரும்பி ரிப்பீட் ஆகும். மற்றவங்களோட கஷ்ட துக்கங்களை புரிஞ்சுக்கிறவன் தான் வைஷ்ணவன். உங்கள் கஷ்ட துக்கத்தை மட்டும் புரிஞ்சுட்டா போகாது, மற்றவங்களோட பீடு பராய், that is மற்ற பராயினா மற்றவன், பீடுனா கஷ்டம். ஸோ மற்றவனோட சுகம் துக்கம் தெரிஞ்சவன் தான் ரியல் வைஷ்ணவன் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்டான்ஸால் நாலு விதமான விஷயத்தை சொல்லுவார். அந்த நாலு விஷயத்தை வினோதம் சொல்ல சொல்கிறேன் இங்கிலீஷில். நீங்கள் பாட்டு கேட்டிங்கன்னா என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி குஜராத்தி குஜராத்தி எனக்கு தெரியாது, பட் எனக்கு சன்ஸ்கிருத் தெரியும். அதனால் குஜராத்திக்கும் சன்ஸ்கிருத்துக்கும் இருக்கிற லிங்க்கில் முக்கால்வாசி பாட்டு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ
ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன்னா, உண்மையான வைஷ்ணவர் இருந்தார்னா நீங்கள் சொன்னது தான், ஃபீல்ஸ் அதர்ஸ் பெயின்ஸ். உங்களோட வலி மட்டும் தெரியாமல் மற்றவங்க வலி என்னன்னு புரிஞ்சுது. அப்புறம் அதை கம்பேஷனட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுது. வலி தெரிஞ்சது மாத்திரம் இல்லை, ஒரு கம்பேஷனாக ரெஸ்பாண்ட் பண்ணுது. அதான் ட்ரூ வைஷ்ணவர்.
ஆமாம், that is இப்போ இன்னொருத்தரை ஹெல்ப் பண்ணுறோன்னு வைங்க, ஒருத்தன் கேட்குறான் பிச்சை போடுறோன்னு அப்படியே தூக்கி போடுறதோட the act of giving கூட நீ ஹியூமிலிட்டியோட கொடுக்கணும். என்ன ரேண்டம் சான்ஸில் நீ கொடுக்குற இடத்துல இருக்க
உனக்கு பிச்சை கொடுக்கறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கேன் அதுதான்.
அப்படின்னு இருக்கணும்.
ஆமாம்
அதாவது உனக்கு தானம் கொடுக்கறது என் பாக்கியம்னு நீ நினைக்கணும்.
ஆமாம்,
ஆனால் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவாங்க, ப்ரைடு, என்கிட்ட இருக்கு பார், நான் உன்னை தூக்கி போட்டேன் பார், இதுதான் most of the attitude.
Correct
But நீங்கள் நிஜமாகவே ராமரை நம்புறவராக இருந்தால் வைஷ்ணவன்கிறவன் என்ன யோசிப்பான்னா, கடவுள் என்ன இந்த இடத்துல வச்சுருக்காரு, என்னால் கொடுக்க முடிய இடத்துல வச்சுருக்காருன்னு நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஐடியா.
கரெக்ட். ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா, லைனில் வந்து they help even when it's inconvenient and do not let pride creep in அப்படின்னா
அதாவது எனக்கு முடியாத இருக்கும். That is ஒருத்தன் வந்து சாப்பாடு கேட்க வரான், என்கிட்டயே ஒரு வேளை சாப்பாடு தான் இருக்கும், அதுதான் இன்கன்வீனியன்ட். ஆனால் கேட்டுட்டாங்கிறதுக்காக பாதி சாப்பாடு கொடுக்கணும். ஆனால் என்கிட்ட இல்லாத போதும் கொடுக்கறச்ச நான் தான் கொடுத்தேன்னு நீ நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ரெண்டாவது.
கரெக்ட். எங்கள் அண்ணா என்ன சொல்லுவார்னா, உன்கிட்ட இல்லாட்டாலும் வேறு யாருக்கிட்டாவது வாங்கி கொடு, அதேமாரி சொல்கிறார் எங்கள் அண்ணா.
நான் பண்ணியிருக்கேன் நிறைய.
ஆமாம். மூணாவது ஆஸ்பெக்ட் என்ன சொல்கிறாருன்னா, They respect everyone, bow to all and refuse to gossip or slander. ஏன் அது முக்கியம்?
ஏன்னா உன் வேலையை நீ ப- எல்லாரும் சமம். நான் என்ன நம்புறவன், நான் சொல்கிறத நம்புறனா மட்டும்தான் மனுஷன்னு கிடையாது. I have a point of view.
ம்
நான் வந்து சைவம்னு வச்சுப்போம்.
ம்
ஏன்னா பிறந்து வந்தது அது, எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது அது, நான் அதை ஃபாலோ பண்ணுறேன்.
ம்
அப்போ நான் அதுதான் ஒன்லி பாத்து கிடையாது. கீதையில் சொன்ன மாதிரி ஒரு டேங்க்குக்கு, தண்ணி டேங்க்குக்கு பல பாத்து இருக்கும்.
ம் ம்
அவன் அவனுக்கு அந்தந்த பாத்து கரெக்டான பாத்து.
ம்
இன்னொருத்தன் பார்த்து தப்புன்னு சொல்கிறதுக்கு உனக்கு கிடையாது.
ம்
இது பெட்டரு, அது இன்ஃபீரியரு அப்படிங்கிறதே தப்பு.
ம் ம் ம்
இப்போ மோஸ்ட் ப்ராப்ளம் எங்கே வருதுன்னா, என்னோட ஹிந்து வே கரெக்டு, முஸ்லீம் வே தப்பு, ஆனால் அவன் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிடுறான், நாளைக்கு ஹிந்துவை காலி பண்ணிடுவான்னு.
ம் ம் ம்.
லாஜிக்கலாக வந்து Hindus are eighty five percent of our population, ரைட்டா?
ம் ம்
முஸ்லீம்ஸ் ஆர் வந்து eleven percent. Then they Christians, Jew, இது மாதிரி நிறைய இருக்காங்க.
பார்சிஸ்.
நீ என்ன பண்ணாலும் eleven percent of the population can not beat eighty five percent of the population. ஆனால் ஒரு ஃபியர் சைக்காசிஸ் பண்ணி ஹிந்துக்கே டேஞ்சர் அப்படின்னு நம்ப வைக்கிறான் பாரு, அதை தான் அவன் சொல்கிறான்.
அப்புறம் அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறேன்னா, word, deed and mind are steady and sincere. அப்புறம் என்ன ஆட் பண்ணுறேன்னா, blessed is the mother who raised such a person.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ சொல்கிற வார்த்தை, நீ நினைக்கிறது, நீ செய்யறதும் ஒன்றா இருக்கணும்.
ம் ம் ம்
வார்த்தையில் ஒன்று பேசுறது, நீ நினைக்கிறது வேறு, செய்யறது வேறையாக இருந்தால் அதுக்கு அர்த்தமே கிடையாதுங்கிறார்.
ம்
இது திருக்குறள்லேயும் வரும். அவன் அம்மா எப்போ பெருமையாக இருப்பாங்க, ஒரு அப்பா எப்போ பெருமைப்படணும்னு ஒரு திருக்குறளே இருக்குது ரெண்டும்.
ம் ம்
இதில் என்னென்னா, இது மாதிரி ஒரு பையன் இருந்தார்னா அந்த அம்மா பெருமைப்படுவா அப்படின்னு.
ம்
அதான் what is trying to say is, இது மாதிரி இருந்தால் தான் உங்கள் அம்மாவுக்கு பெருமை அப்படிங்கிறார்.
உன் குடும்பத்துக்கே நல்லது.
ஒரு குடும்பத்துக்கே நல்ல பேர்.
ஏன்னா இப்போ பத்து பேர் உன்னை பார்த்து சொல்லுவாங்க, இவ்வளோ நல்லா குடும்பம் நீ வந்திருக்கேன்னு. புரியுது. Then he says, not trapped by illusion and attachment, they carry an inner firm detachment. ஏன் இவ்வளோ ஃபிலசாபிக்கலாக சொல்கிறாங்க?
அதான் மார்க்கஸ் சொன்னால் ஃபிலாசபிங்கிறீங்க, நரசிங் மேத்தா சொன்னால் ஃபிலாசபியா?
ம் ம்
ஒன்ஸ் ஒன்னத்தோட அட்டாச்மெண்ட் வந்துடுத்துனா தான், attachment is the root cause of all problems.
Okay.
When I get attached with results, எனக்கு கிடைக்கலையேங்கிற வெறுப்பு தான் எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது.
ம் ம்
ப்ராசஸ் வரைக்கும் தான் என் கண்ட்ரோலில் இருக்குது.
ம்
I cannot attach myself to the result.
ம் ம் ம்
நான் ஒரு வீடியோ போட்டேன், இது அன்பாப்புலர் வீடியோ.
நீ பார்த்தேன்னா இது வந்து மற்ற வீடியோ போகிற மாதிரி இந்த வீடியோ போகாது.
ம் ம்.
இருந்தாலும் என்னோட கடமையை நான் செய்யணும்.
கடமை ம்
இன்றைக்கி இது எனக்கு டிஆர்பி கிடைக்காது அப்படிங்கிறத நான் பார்த்தேன்னா அது வந்து தப்பு.
ம் ம்
அதை தான் சொல்கிறேன், மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
சரி, கடைசியில் என்ன வருதுன்னா கான்ஸ்டன்ட்லி கடவுளை வந்து நினச்சிண்டு உங்கள் வாழ்க்கையே வந்து ஒரு பில்கிரிமேஜ் ஆகிடுமா?
கரெக்டு. வாழ்க்கை பில்கிரிமேஜ்னா நீங்கள் தீர்த்த இல்லையே இருக்கணும்னு அவசியம்.
ம் அப்புறம் நான் சன்னியாசி இருக்கணுங்கிறீங்களா?
வைஷ்ணவனுங்க வந்து ட்ரெடிஷனில் கல்யாணம் பண்ணின்னு குழந்தை பெற்றப்புறம் தான் நீங்கள் வந்து சன்னியாசியாக ஆக முடியும்.
ம் ஓகே.
சைவ ட்ரெடிஷனில் தான் நீங்கள் வந்து பிறந்ததுலேயே சன்னியாசியாகலாம்.
பிறந்ததுலேயே சன்னியாசி. ம்
You have to enjoy life in full.
ம்
So within you without யூன்னு ஒரு பீட்டில்ஸ் சாங் வரும்.
ஆமாம், ஜார்ஜ் ஹாரிசன். ஆமாம்.
அது மாதிரி தான் you should be able to lead life without getting attach to இட்டுங்கிறது தான் அவர் சொல்கிறார்.
ம் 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 அப்புறம் நீங்கள் சொன்னது மாரி அந்த ஃபஸ்ட்டு லைன் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது.
ஒரு ஒரு இடத்துலையும் ரிப்பீட் ஆகும்.
ஆமாம், Vaishnavan the true devotee is one who feels.
So இதுதான் ரியல் ஹிந்துயிசம், இதுதான் ரியல் வைஷ்ணவம். ஒரு மசூதியை இடித்து கோவில் கட்டினதுனால நீ வைஷ்ணவன் ஆகிட முடியாது. இதை தான் நான் சொல்ல வந்தேன். அதுதான் காந்தியோட ஹிந்துயிசமுக்கும் என்னோட ஹிந்துயிசமுக்கும் இன்றைக்கி வெளியில் ஹிந்துயிசம்னு இருக்கிறதுக்கும் வித்தியாசம்.
ரெண்டுமே குஜராத்லேருந்து வெளில வந்துச்சு.
ரெண்டுமே குஜராத்து, ஜின்னாவும் குஜராத்.
ஆமாம். So using.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.